கேட்டல் எப்படி இருக்கணும்? கருத்தோடு கேட்டல் வேண்டும். கேட்டல் வினை நீக்கி தரும். எதை கேட்டா? ஈசன் பெருமையை கேட்டா வினை நீங்கும். ஈசன் பெருமையை சொன்னா வினை நீங்கும். சொல்லுவதை கேட்டாலும் வினை நீங்கும். அதனாலதான் ஞானசம்பந்த பெருந்தகை வலஞ்சுழி அப்படிங்கிற தலத்துல சொன்னார். மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன்வாய் நவின்ற தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்றுவல்லார் சொல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே. கேட்டவர்னு சொல்லல, ரொம்ப குறிப்பா வாங்கிக்கணும். ஏன் எல்லாரும் தான் கேட்டோம். இப்ப நான் அந்த பாட்டு சொன்னேன், நீங்களாம் கேட்கலாமா இருந்தீங்க? எல்லாரும் தான் கேட்டோம். எத்தனை பேருக்கு என்ன பாட்டு அந்த பாட்டு எத்தனை பேருக்கு தோணி இருக்கும்? நீங்க என்ன சொன்னீங்கன்னே தெரியல, நம்ம எங்க போய் என்ன பாட்டுன்னு எங்க போய் பார்க்கட்டும் இல்லையா? அது அந்த அந்த வரி போய் ஏதோ ஒண்ணு பண்ணணும் இல்லையா? அப்படி கேட்கும் போது அப்படியே மனதுக்குள்ள போய் ஏதோ ஒண்ணு பண்ணுகிறது அல்லவா? அந்த மாதிரி அந்த வரி சொல்றாரு, கேட்டு உகந்தவர் தம்மையினர். கேட்டவங்களுக்கெல்லாம் இல்ல, கேட்டு உவத்தல் வரணும். எது என்னங்க ஞானசம்பந்தர் பாட்டுனா பாட்டு தான், என்ன வரி அப்படின்னு போய் அது என்னமோ பண்ணுச்சுங்க அந்த பாட்டு. எங்க இன்னொரு தடவை அந்த பாட்டு சொல்லுங்க. இப்படி திரும்ப திரும்ப கேட்கணுமே. அப்படி அப்படி விரும்பி கேட்பவருக்கு தான் அந்த வினைவாதியான்னார்.